வணக்கம். திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது பதினான்காவது பாட்டு. காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாம் ஆட சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி வேத பொருள்பாடி அப்பொருள் ஆமாபாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்வாடி ஆதி திறம்பாடி அந்தமும் ஆபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். குளிக்கிறாங்க. ஆணும் பெண்ணும் விகற்பமின்றி குளிக்கிறார்கள். அதாவது பெண் குளிப்பதை பார்த்து கொண்டிருக்கிற ஆண் கண்கள் அங்கே இல்லை. பெண்ணினுடைய உடம்பு தான் ஆணுக்கு கவர்ச்சி. ஆணினுடைய உடம்பு அப்படி அல்ல. பெண்ணுக்கு கவர்ச்சி ஆணினுடைய குணமும் படிப்பும் தான், அறிவும் தான். உடம்பு பெண்ணிற்கு மிக முக்கியம் அல்ல. இந்த பொய்கையில மடுவுல குளிக்கிற இடத்துல காதார் குழையாட, குழைனா ஆம்பளை போட்டுக்கிற தோடு, பைம்பூன் கலனாட பெண்கள் போட்டு கொண்டிருக்கிற நகை ஆடுது. குளிக்கிறப்ப எல்லாம் ஆடுது. வேக வேகமா அவசரமா குளிக்கணுங்கிறதுக்காக அப்படியே வந்துட்டாங்க. அங்க வந்து அப்படியே குளிக்கிறாங்க. நகை எதுக்கு கழட்டி வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு. கோதை குழலாட, கட்டோடு குழலாட ஆட அப்படிம்பார் கவியரசர் கண்ணதாசன். குழல் கூந்தல் ஆடுது. வண்டின் குழாமாட, அங்க பொய்கையில பூ இருக்குது, அதை சுத்தி வண்டு இருக்குது. குறுகு அப்படின்னா வளையல்னு ஒரு அர்த்தம் உண்டு. வளையல் ஆடுது. முதல்ல பாட்டுல கூட மாணிக்க வாசகர் சொல்றார், அங்கம் குறுகு இனத்தால் பின்னும் அரவத்தால். பராசக்தியினுடைய கையிலே குறுகு என்கிற வளையல் ஆடுவதனாலே சத்தம் வருகிறதுன்னு கூட அர்த்தம் உண்டு. அப்படி வளையல் ஆடுது. கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி. சீத புனல் குளிர்ந்த நீர்ல ஆடுறாங்க. இப்ப ஹீட்டரு பழக்கம் தானேங்க. குளிர்ந்த நீரிலே குளிப்பது என்பது பழக்கத்துல வருது. அப்படி சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி. சிற்றம்பலம்னா யாரு? சிறு மேடையில் ஆடுகிற பெரியவன் சிவபெருமான். சிறுமேடை பெரிய நாட்டியக்காரன் சிவன். வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி. வேதத்தினுடைய பொருளை சாதாரண வார்த்தைகளிலே பேசுகிறார்கள். அதில் வேதத்தினுடைய பொருள் நிறைந்திருக்கிறது. ஜெயகாந்தனுடைய ஒரு படத்தை நம்முடைய அற்புத அதிசய முதல்வர் காமராஜர் பார்த்துவிட்டு சொன்னார், இந்த படத்தை இலவசமா எல்லோருக்கும் போட்டு காட்டணும், அப்பதான் மக்களோட ரசனை மாறும். ரசனை கெட்டு கிடக்கிறது தானே எல்லாத்துக்கும் காரணம்னாரு. ரசனை கெட்டு கிடக்கிறது தான் எல்லாத்துக்கும் காரணங்கிற ஒரு மிகப்பெரிய உண்மையை சாதாரணமாக காமராஜர் சொன்னதை கேட்டு மிக பெரும் சிந்தனையாளனான ஜெயகாந்தனே அசி அதிசயித்துட்டார். அந்த மாதிரி சாதாரண பேச்சு வழக்கிலே வேத பொருள் வருகிற மாதிரி, வேதத்தினுடைய பொருள் வெளிப்படுகிற மாதிரி பேசுகிறார்கள். வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமாபாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சார்த்தும் தில்லையூரர் பா தம் பாகத்து உமைமைந்தன் பாரு. அபிராமி பட்டர் சிவபெருமானை பத்தி சொல்லும்போது கொன்றை மாலை, கொன்றை பூக்கள் பிடிக்கும் சிவபெருமானுக்கு. சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி, சிவபெருமானுடைய கூந்தலிலே தலை முடியிலே, அந்த சிவபெருமானுடைய தலைமுடிக்கு பேரு பிஞ்சகம் அப்படிமா. அந்த பிஞ்சகத்திலே உட்கார்ந்து இருக்கிற கொன்றை பூக்களை பத்தி பாடுறாங்க. அதனோட பாக்கியம் கவிஞர் மு மேத்தா எழுதுவர். பூக்களிலே நானும் ஒரு பூவாய்த்தான் பிறப்படுத்தேன், பூவாய் பிறப்படுத்தும் நான் பூமாலை ஆகலையே, பொன்விரல்கள் தீண்டலையே நான் பூமாலை ஆகலையேம்பர். அரளிப்பூ அழுகிறது தலைப்பு. அரளிப்பூ அழுகுதான். அரளிப்பூ மாலை யார் போட்டுக்குவா, யார் கட்டிக்குவா, யார் வைப்பா? சிவபெருமானை தவிர எல்லாரும் பண்ண முடியாது இல்லை. அந்த மாதிரி சூழ்கொன்றை தார்பாடி சோதி திறம்பாடி, ஜோதி நெருப்பு, சுடர், அழகான சுடர், சுடாத நெருப்பு அதுதான் சுடர், ஒளிர்கிற நெருப்பு ஆனால் சுடாத நெருப்பு அதுதான் சுடர். அதை பத்தி பாடுறாங்க. சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்வாடி ஆதி திறம்பாடி பொருள்பாடி அந்தமும் ஆபாடி. சிவபெருமானுடைய ஆதி ஆரம்பம், சிவபெருமானுடைய அந்தம் ரெண்டுமே இல்லையே. அதை பத்தி எல்லாம் பேசி பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய் வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். இதெல்லாம் பாடுங்க பாடுங்க பாடுறாங்க பாடுங்க. பேதித்து நம்முடைய அழுக்கை எல்லாம் நீக்கி நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளைதன் பராசக்தி அவர்களுடைய பாதத்திறம்பாடி, பராசக்தியினுடைய பாதத்தின் திறம்பாடு. ஏனென்றால் ஒரு பாதம் பராசக்தி, ஒரு பாதம் சிவபெருமான் இல்லை. அர்த்தநாரீஸ்வரன் பாதி உடம்பு அவரோடது இல்லை இல்லையா? ஆமா. எனவே ரெண்டையும் பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி, நம்மை வளர்க்கிறவள், நம்மை கெட்ட சக்திகளிலிருந்து காப்பவள். நம்மகிட்ட பல பேர்கிட்ட நம்ம என்ன இருக்குது? எளியோர், ஏழை, எல்லாருக்குமே பவர் இருக்கா? எல்லோருமே, நாம் எல்லோருமே பெரும் அதிகாரிகளினுடைய பெரும் பதவியில் இருக்கிறவர்களுடைய குழந்தைகளா என்ன? அது கொஞ்சம் பேர் தானே. அது கொஞ்சம் பேருங்கிறதுனால தானே பெரும் அதிகாரிகள்ங்கிற பேர் இருக்கு. ஆகவே ஏழை எளியவர்களாக நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை வளை கையுடையவள் அன்னை பராசக்தி, அவளுடைய பாத திறம்பாடு, பாதத்தை பற்றி பாடு. ஏன் காலை பிடிச்சுக்கணும்? ஏன் காலை பிடிச்சுக்கணும்? கையை பிடிச்சிக்கலாமே, காலை எப்படி பிடிச்சிக்கிறது? ஏன் காலை பிடிச்சிக்கணும்? கையை பிடிச்சிக்கிட்டா உதறிடலாம், காலை பிடிச்சிக்கிட்டா உதறது கஷ்டம், உதறுனா அவங்க விழுந்துருவாங்க. அதுதான், அதனால தான் பாதத்திறம்பாடு, அவனுடைய பாதத்தை பற்றி பா பாதத்திறம்பாடி ஆடையலோர் எம்பாவாய். கட்டை விரல் கையோட கட்டை விரல் தனியாக இருக்கும், சேராது. மற்ற விரல்களோட அவசியப்பட்டாதான் சேரும், மற்றபடி தனியாக இருக்கும். நீங்கள் பாருங்க, கை கட்டை விரலுக்கும் மற்ற விரலுக்குள்ள இடைவெளியை பாருங்க, அதிகமாக இருக்கும். ஆனால் கால் கட்டை விரலுக்கும் மற்ற அடுத்த விரலுக்குள்ள இடைவெளி பாருங்க, குறைவாக தான் இருக்கும், சேர்ந்து இருக்கும். பிடிச்சிக்கிறது ஈஸி, மொத்தமாக எல்லா விரலையும் பிடிச்சிக்கலாம். ஆனால் கைக்கு அப்படி இல்லை, அவ்வளோ எளிது இல்லை. எனவே தான் பாதத்தை பற்றிக்கொள் என்கிறார்கள். அந்த நாராயணியினுடைய, பராசக்தியினுடைய, சிவபெருமானுடைய இணையினுடைய பாதத்தை பற்றிக்கொள். அப்படி பற்றி கொண்டால் வினைப்பயன், பூர்வ முன்னோர்களினுடைய பாவ கணக்கு நமக்கு வந்து சேருதில்லை. சொத்து வந்து சேரும்போது பாவ கணக்கும் சேரும், அதை மறுக்க முடியாது. வாங்கி தான் ஆகணும், வாங்கி தான் ஆகணும், வாங்கிடுவோம். ரேஷன் கடையில் போய் நமக்குன்னு இருக்கிறத வாங்காம விட்டுருவோமா? வாங்குவோம்ல. வாங்கியாவது விற்கிறோம் அல்லது இன்னொருத்தருக்கு கொடுக்குறோம் அதே விலையில அல்லது கொஞ்சம் அதிக விலையில. ஆகவே அதுல இருந்து காப்பவள் அன்னை பராசக்தி. காதார் குழையாட பைம்பூன் களநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட. இந்த வளம் வண்டு மொய்க்குது. சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி வேத பொருள்பாடி அப்பொருள் ஆமாபாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமும் ஆபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். இதெல்லாம் பத்தி பேசு, பாடு, ஆடு, சந்தோஷமாறு, நிம்மதியாக இருக்க இறைவன் அருள் செய்வான் என்பதுதான் இந்த பாட்டு. ஏனென்றால் நம்மை எதிர்பாராமல், நாம் எதிர்பாராமல் வந்து சிக்குவது, தாக்குவது பல கவலைகள். என்னை கவலைகள் தின்ன தகாதென்று அப்படிம்பார் பாரதி. நம்மளை அதிகமாக நம்ம சாப்பிட்றது இருக்கட்டும், நம்ம நிறைய எதை சாப்பிட்றோமோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம நம்மளை எது சாப்பிடுது கவலை, அது தின்ன தகாமல் இருப்பதற்கு இந்த சிவபெருமானை இப்படியாக வழிபடு என்கிறார் மாணிக்கவாசகர். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.